Saattai வலையொலிஞர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, திருவிழா காலங்கள்ல நம்ம ஊர்ல மேலதாளங்கள்லாம் முழங்க, என்னதான் மேலதாளம் முழங்கினாலும் ஒரு இசைவாத்தியத்தினுடைய சத்தத்தை மட்டும் மற்ற எந்த இசைவாத்தியத்தாலும் நிறைவு செய்யவே முடியாது.
இது ட்ரம்ஸ் எதுவும் அந்த மாதிரியா?
கிங் சக் அந்த ஜால்ரா.
ஜால்ரா.
எஸ், அந்த சத்தத்தை வந்து வேற எந்த இசைவாத்தியத்துடைய சத்தமும் வந்து நிறைவு செய்யாது. அப்படிப்பட்ட ஒரு சத்தம்.
ஆமா, அந்த சில நேரத்துல அந்த ஜால்ரா வாசிக்கிறவங்களுக்கு 200 ரூபா கொடுப்பாங்க.
எஸ், அதே சத்தம் தான். என்னன்னா, பாஜக தலைவர்களால் அறிவாலய ஒட்டு திண்ணையினுடைய குடியிருப்பாளர்களா, எஸ், அவர்கள் வந்து பேசிய வார்த்தைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம்.
ம். ஓ, அந்த ஜால்ராக்கள். அப்போனா மொத்தத்துல ஜால்ரா வாசிக்கிறவங்கள வாசிக்க போறோம்.
எஸ், முதல்ல இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம், நிறைய பேர் விஷச்சாராய மரணம்.
ரைட்.
நம்ம சபாநாயகர் அப்பாவு வந்து kallakurichi நிகழ்வு, அவர் மரணம்னு சொல்ல மாட்டார்,
கள்ள விவகாரம் நிகழ்வு, கள்ளச்சாராய விவகாரம் நிகழ்வு, வேற எதுவும் பேச மாட்டோம்.
தெய்வ குத்தமாயிரும். அதெல்லாம் சொல்லிட்டா தெய்வ குத்தமாயிரும்,
அரசோட தோல்வி. ஆனா எந்த அரசு?
சொல்ல மாட்டான்.
சிங்கப்பூர், மலேசியா.
கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுவோம், கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுவோம். என்னன்னா, அந்த திமுகவுடைய ஜால்ராக்கள்ல பல வகை ஜால்ராக்கள் இருக்கு. ஒண்ணு வந்து துரோகி ஜால்ரா. துரோகினா என்ன அர்த்தம்?
ஓ
துரோகி அப்படின்றதுக்கு ஒரு வார்த்தை இருக்கு, யூடியூப் ரூட்டஸ். சீசர் வந்து நீயுமாடா பரதேசி பயலே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை பார்த்து கேட்டார்.
ஓ, ஷேக்ஸ்பியரோட அழகான காவியம்.
அதான் நீமாடா என்ன முதுகுல குத்துன அப்படின்னு. அந்த முதுகுல குத்துற பேருக்கு பேர் போன ஒரு பரதேசி வந்து முதல்ல அந்த அறிவாலய போட்டு திரும்ப உட்காந்துருக்கு.
முதல் லைன்ல ஃபர்ஸ்ட் ஆளா அவர் தான் இருக்காரு.
ஆமா, அவர் தான் முத முதல்ல சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்காரு.
அப்பனா சீனியர்லாம் மிஞ்சிட்டு முன்னாடி இருக்காரா?
எஸ், அவர் இத்தனைக்கும் ஜூனியர். நீ சொன்ன மாதிரி சீனியர்களை எல்லாம் மிஞ்சி விட்டார்.
ஆமா, இப்போ சீனியர்லாம் மிஞ்சிட்டு.
அவர் என்ன பேசியிருக்கிறாரு? முதல்ல கள்ளக்குறிச்சியினுடைய மரணம் குறித்து ஒரு காணொலி போடுறாங்க. அதுல வந்துட்டு இது அரசின் தோல்விதான், இந்த அரசின் தோல்வியை நாங்க ஒத்துக்கிறோம். என்ன ஒத்தனை கொடுக்குறியாடா? அரசின் தோல்வியை ஒத்துக்கிறாரா? நீ என்ன ஒத்துக்கிறது? நீ ஒத்துக்கிட்டாட்டே அதை விட்டுருவாங்களா
அதான் எந்த அரசோட தோல்விங்க அது?
சொல்லுவார். அதுக்கடுத்து இது வந்து முதலமைச்சருடைய கவனக்குறைவு,
தோல்வி. முதலமைச்சர் கீழே இருக்கிற காவல்துறையோட கவனக்குறைவு.
காவல்துறையுடைய கவனக்குறைவு,
அவரோட பேரே வந்து பிறந்ததுல இருந்து முதலமைச்சர்னு வச்சிருக்காங்க.
மாவட்ட நிர்வாகத்தினுடைய கவனக்குறைவு.
ஆனா தமிழக அரசோட கவனக்குறைவு கிடையாது.
இதுல கடந்த 2021க்கு முன்னாடி இது நடந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அடிமை அதிமுக அரசின் நிர்வாக தோல்வி.
சாதனை, அடிமை அதிமுக, மோடியின் அதிமுக, பிஜேபியின் அதிமுக,
இது போக அடிமை எடப்பாடி இப்படியெல்லாம் பேசுனாங்க. நம்ம பேசுவாங்கன்னு கற்பனை கூட சொல்ல, இவங்கெல்லாம் பேசுனவங்க.
தவண்டு தவண்டு. ஆமா, பேசுனாங்க. ஒரு நாளைக்கு 100 காணொலி போடுவாங்க, 100 யூடியூப் சேனல்ல இருந்து.
எப்பா தாங்க முடியாது அதெல்லாம். அவர் வந்து பாஜகவுக்கு அடிமையாகி விட்டார், மோடி எங்கள் டேடி என்று சொல்லிவிட்டார்கள். இதெல்லாம் தப்பு தான். இதெல்லாம் எதையுமே
அதான் அவங்க போடும்போது ஸ்கிரிப்ட் ஒன்றா இருக்கும், வீடியோ நிறைய இருக்கும்.
என்னன்னா இதெல்லாம் தப்பு தான். இது எதையுமே நம்ம ஆதரிக்கல. நம்ம என்ன கேட்கிறோம், அன்னைக்கு அப்படியெல்லாம் பேசி பொங்கி எழுந்து நெற்றிக்கண் திறந்து எங்களுடைய அந்த நீதி நிலைநாட்டினீங்க இல்லையா, நிலைநாட்டிய நீதி.
வாடகை வாய்கள்,
அந்த நிலைநாட்டிய நீதி இப்ப எங்க போச்சு? அரசு அரசுங்கிறீங்க, எந்த அரசு? திமுக அரசின் தோல்வி, ஸ்டாலின் அரசின் தோல்வி,
இரும்புக்கரம் கொண்டவரின் தோல்வி
இப்படியும் கூட சொல்லலாம்ல. சொன்னாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
ஏன்
200 ரூபா வரணும்.
வெறும் 200 ரூபாய்க்கு எவ்வளவு மானம் கெட்டு தெரிய வேண்டியிருக்கு பத்தியா?
வீடியோல உண்மையை பேசினா கூட யூடியூப்காரன் பார்த்து ஏதாவது போட்டு கொடுப்பான்.
இப்போ இந்த மாதிரியான துரோகி ஜால்ராக்கள் இது முதல் வகை. இதுக்கடுத்து இன்னொரு ஜால்ரா இருக்கு. அது வந்து என்னன்னா, நான் முட்டை, நான் செம்பு அதெல்லாம் கிடையாது, நான் வந்து
திமுகவோட பெரிய அண்டா, நான் முட்டு கொடுக்கறதுலே பெரிய அண்டா அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமா, மற்றவங்க எல்லாம் சொம்புன்னு சொன்னா கேவலமா இருக்குடா அப்படிலாம் சொல்லாதீங்க, நான்லாம் பெரிய பாத்திரம், நீ அண்டானே சொல்லு, நான் பெருமையா எடுத்துக்கிறேன்.
அதாவது அந்த அளவுக்கு வந்து அவர் முட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
அந்த அளவுக்கு முட்டு கொடுக்குற ஒரு ஆளு. அவர் வந்து என்னமோ சொன்னாரு, யார் என்ன வந்து அடக்கியாள நினைச்சாலும் சரி, இந்த தமிழ் சமூகத்துக்காக என் குரல்
குரலற்றவரின் குரலாய் ஒலிக்கும்,
ஓங்கி ஓங்கி ஒலித்து கொண்டே இருப்பேன்னாரு.
உயிர் உள்ளவரை ஓங்கி ஓங்கி உழைப்பேன்னு சொன்னாரு.
உழைச்சாரா? சார் ரைட்டு.
ஆமா, உழைச்சி திமுகவுக்காண்டி உழைச்சிக்கிட்டு இருக்காரு, அறிவாலயத்துக்காண்டி ஒழிச்சுக்கிட்டு இருக்காரு, அவர்களுடைய குரலா ஒழிச்சுக்கிட்டு இருக்காரு.
இப்போ இவ்வளவு பேசுனாங்கல்ல இவங்க, அந்த kallakurichi விஷயத்துல என்ன பேசுறாங்கன்னு பார்த்தா, அதாவது முதல்ல மரணம் ஏற்படுது, 37 பேர் மரணம். உடனே அந்த துரோகி ஜால்ரா இல்லையா, அந்த துரோகி ஜால்ரா ஒரு வீடியோ போடுது.
புருடா மன்னர்.
Okay, whatever it is. அப்படி போடுறவர் என்ன பேசுறாரு, முதல்ல வந்து இது மாவட்ட நிர்வாகத்தின் தோல்வி, அரசின் தோல்வி, அப்புறம் வந்து காவல்துறையின் தோல்வி, இதெல்லாம் சொல்றாங்க. ஒத்தனை கொடுத்துட்டாங்க.
ஆமா, இது வந்து முழுக்க முழுக்க ஆட்சியின் தோல்வி, நிர்வாக தோல்வி, அரசின் தோல்வி. எந்த அரசு
அது சொல்ல மாட்டாங்கல்ல.
சொன்னா?
இல்லதான் நான் என்னன்னா, ஒரு 21 நிமிஷம் வீடியோட தம்பி 18 நிமிஷம் தாண்டிருச்சு. 18 நிமிஷம் வரைக்கும் அதான் இல்ல அதான் 18 நிமிஷம் வரைக்கும் அரசு அரசுன்னு சொல்றானே தவிர்த்து எந்த அரசுன்னு சொல்ல மாட்டேங்கிறானே அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
இல்ல 2 வீடியோ போட்டிருக்காரு இன்னைக்கு வரைக்கும். அதான் அவர் வந்து சிங்கப்பூர் அரசை கண்டிப்பாரு, அமெரிக்க ஏகாதிபத்தியை கண்டிப்பாரு,
புதுச்சேரி அரசை கூட கண்டிப்பாரு.
ஆமா, ஏன் ரஷ்ய ஸ்டாலினை கூட கண்டிப்பாரு,
ஆனா ஆனா தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த வார்த்தையெல்லாம் வாயிலிருந்து வராது.
சொல்ல மாட்டாரு.
சரி, இப்போ இப்படியெல்லாம் பேசுகின்ற அந்த துரோகி ஜால்ரா ஒரு விஷயத்த சொல்லுது பேசும்போதே, நாங்க வந்து விஜயை வந்து ஒரு கண்ணோட்டத்தை பார்க்குறோம் அப்படின்னு விஜயை பத்தி ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து சொல்றாரு, நாம் தமிழருக்கு வாழ்த்து சொல்றாரு, விசிகாவுக்கு கூட வாழ்த்து
ஏன் மோடி கூட வாழ்த்து சொன்னாரு.
சொல்றாரு. ஆனா 40க்கு 40 ஜெயிச்சு எங்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு, ராகுல் காந்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏன்னா ராகுல் காந்திக்கு வாழ்த்து சொல்லலைன்னா அவரு சங்கி ஆயிடுவாரா? விஜய் சங்கியா? என்ன அர்த்தம் அது?
விஜய் அவங்களே ஜோசப் விஜய்ன்னு போட்டு அடிக்கிறாங்க.
நான் தெரியாம கேக்குறேன், விஜய் வந்து ராகுல் காந்திக்கு வாழ்த்து சொன்னாதான் அவரது அரசியல் தலைவரா?
இல்ல
ராகுல் காந்திக்கு வாழ்த்து சொன்னா ஏதாவது இருக்கா? ஈழத்தமிழர்களை கொன்று குவிக்க காரணமான ராகுல் காந்திக்கு வாழ்த்து சொல்லணும்னா என்ன கெட்டு போச்சு? எதுக்கு முதல்ல வாழ்த்து சொல்லணும்? ராகுல் காந்தி என்ன சாதிச்சிட்டாரு?
எங்க ராகுல் காந்தி இந்தியாவோட ஒற்றுமைக்காண்டி பெரிய பிரச்சாரமே முடிச்சுட்டு இப்பதான் வந்து ராகுல் காந்தியே சொல்லியிருக்காரு.
யாரு யார் சொன்னா? அதான் ராகுல் காந்தி வந்து நீட் பத்தி பேசுறாரு, விஜய் நீட் பத்தி பேசினாரா கேக்குறாருல்ல?
ஆமா, நீட் பத்தி அவர் பேசினாரா? கள்ளச்சாராயம் பத்தி பேச தெரிஞ்சவங்களுக்கு நீட் பத்தி பேச தெரியுமா?
சரி, நான் கேட்கிறேன், ராகுல் காந்தி வந்து நீட் பத்தி பேசுறாருல, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் பத்தி பேசினாரா?
ஏங்க அவர் அகில இந்திய தலைவருங்க.
அப்ப தமிழ்நாடு என்ன இந்தியாவில் இல்லையா? அகில இந்தியத்துல இது ஒண்ணு தானையா? பேச வேண்டியதானே?
இருக்கலாம்.
நான் 2017 பஞ்சாப் தேர்தல் பிரச்சாரத்துல இதே ராகுல் காந்தி பேசுறாரு, பஞ்சாபில் போதை மருந்துகள் அதிகரித்து விட்டன, போதை புழக்கம் அதிகமாகி விட்டது, நான் வந்தா அதை ஒழிப்பேன்றார். ஏன் இங்க வந்து பேசுங்க, பேச வேண்டியதுதானே?
பேச மாட்டோம்.
பேச நாக்க பிடுங்குற மாதிரி திமுக காரன் கேட்பான், உனக்கு 9 சீட்டு கொடுத்ததே ஓவரு, நீ இதுல இங்க வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்பான். கேட்பான்ல?
கண்டிப்பா கேட்பாங்க.
மானமுள்ள திமுக காரன் கேட்பான்ல, பரம்பரை திமுக காரன் கேட்பான்ல, தாத்தா கால திமுக காரன் கேட்பான்ல,
இவர மாதிரி பரம்பரை பரம்பரை உடன்பிறப்புகள்லாம் கேட்பாங்க.
கேட்பாங்க. அப்ப ராகுல் காந்திக்கு வந்து இங்க இருக்கிற 9 சீட்டு முக்கியம். 9 சீட்டுக்காக கள்ளக்குறிச்சி இல்ல, கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய மரணங்களை கிடையாது, அவர் ஒட்டுமொத்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையே படுகொலை பண்ணாலும் ராகுல் காந்தி இப்படிதான் இருப்பார்.
எப்படி இப்படியா?
ஆமா, அந்த லெவல்ல தான் இருப்பார். காந்தியினுடைய 3 பொம்மைகளை ஒரு பொம்மை அவர் தான். புரியுதா? சோ ராகுல் காந்திக்கு நாங்க வந்து வாழ்த்து சொல்லணும்னா இங்க ஒன்றும் உலகம்லாம் அழிஞ்சு போயிடாது, இங்க ஒன்றும் இங்க குடியெல்லாம் மூழ்கி போயிடாது. ராகுல் காந்தி one of the party leader, அவ்வளவுதான். அது பார்ட்டியில ஒரு லீடர், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இப்போ ஒரு எம்பி
அதை தாண்டிலாம் ஒண்ணும் கிடையாது. அவருக்கு வாழ்த்து சொல்லணுன்ற கட்டாயம்லாம் யாரும் சொல்லக்கூடாது,
இல்ல, யாருக்கும் யாரு வாழ்த்து சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது.
அவ்வளவுதான்.
அவரவர்களுடைய விருப்பம் அது.
இல்ல அதை சொல்றாங்க, இவருக்கு வாழ்த்து சொல்லல, அதனால இவர் சங்கியா இருப்பாருன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
யார் ஜோசப் விஜய் வந்து சங்கியா?
இல்ல எனக்கு கூட தான் சந்தேகமா இருக்கு. நீ கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு இவ்வளவு முட்டு கொடுக்குற, நீ ஊப்பியா இருப்பியோ இல்ல,
என்னங்க சந்தேகம்? அவர் ஊப்பிந்தாங்க.
இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதை தாண்டி அந்த திமுக முட்டு கொடுப்பாளர் இன்னொன்னு முட்டு கொடுக்குறாரு. அது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து ஸ்டெர்லைட் மரணங்களை வந்து டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டார். நான் தெரியாம தான் கேட்கிறேன், இப்போ வரைக்கும் ஸ்டாலின் வந்து இந்த கள்ளக்குறிச்சி மரணத்தை எதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரு?
டிவியை பார்த்து தெரிஞ்சிருக்கலாம்னு தகவல்கள் வந்துச்சு. நம்பகத்தகமா வட்டார தகவல்கள் வந்துச்சு.
நான் என்ன கேட்கிறேன், ஸ்டாலின் இது எல்லாத்தையுமே நேரில் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ நான் ஸ்டாலின் கேட்கிறேன், ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்துட்டாரா?
இல்ல ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
உதயநிதி போனார்ல, மைக்கு கொடுத்து அவரை பேச சொல்ல வேண்டியது, அதனால ஏவா வேலு பேச சொல்றது
அவர் தானுங்க அமைச்சர் ஏவாவேலு.
யாரு? ஏன் அப்போ இது உதயநிதி அப்படி பார்த்தா மா சுப்பிரமணியன் தான் பேசணும்.
இவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சருங்க.
இவருக்கு முந்தின நாள் போனாரு.
பக்கத்துல இருக்குன்னு போயிருப்பாரு.
ஏன்டா ஒரு பெருமை, ஒரு மிகப்பெரிய வெற்றினா மட்டும் உதயநிதியை வந்து முன்னாடி நிக்க வச்சு பேச வைக்கிறீங்க. அப்ப ஏன் அந்த டைம்லலாம் வந்து உதயநிதி பேச மாட்டாரா? ஒரு முக்கியமான பிரச்சனைனா பேச மாட்டாரா? இன்னைக்கு கனிமொழி என்ன பண்ணாங்க?
இன்னைக்கியா நேத்தான்? ஆமா,
தூத்துக்குடியில இன்னைக்கு வந்து பேட்டி எடுத்தாங்கல்ல, என்ன பண்ணுச்சு அம்மா?
பேட்டி கொடுக்கறதுக்கு டைம் இல்லாம போயிட்டாங்க.
இதுவே அதிமுக ஆட்சியா இருந்தா அந்த அம்மாவுக்கு பேட்டி கொடுக்க டைம் இருக்காதுல்ல.
தமிழகத்தில் விதவைகள் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது அப்படின்னு
இளம் விதவைகள், அந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணிக்க, இளம் விதவைகள் எண்ணிக்கை அதிகரித்து விட்டதுன்னு பேசினாங்க. நாங்க ஒருவேளை ஆட்சிக்கு வந்து விட்டால் திமுக காரங்க வந்து மது ஆலை வச்சிருந்தா அதை கூட மூடிடுவோம்னு சொல்லி இந்த அம்மாவும் பேசி, இந்த அம்மாவுடைய அப்பா கருணாநிதி அவர்களும் பேசினாரு.
ஆமா, நம்ம கோவனெல்லாம் கூட்டு பாராட்டினார்ல அவரு.
அதான் அது இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இந்த அம்மாவுக்கு ஒருவேளை அதிமுக ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தா அம்மா கருணாநிதி, அம்மா கனிமொழி அவர்கள் பேசாம போயிடுவாங்களா? நான் கேட்கிறேன்.
இல்ல எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு
நான் ஏன் அம்மா கனிமொழி அவர்கள் சொல்றேன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல இந்த மாதிரி தான் பேசப்பட்டது. ஊத்தி கொடுத்த உத்தமின் கோவன் பாட்டு போட்டாரு. இப்ப கனிமொழி அவர்கள் மேல பாட்டு போடுவாரா?
முடியாது. எப்படி போடுவாரு? அவரும் உடன்பிறப்பு தானே. அவருக்கு வந்து 5 ஆண்டு வந்து சம்பளத்துடன் வந்து ஊதிய விடுப்பு கொடுத்துருக்காங்க.
இருக்கலாம், சந்தேகம். ஊதிய விடுப்பு, ஊதியத்துடன் கூடிய விடுப்பு.
ஊதிய விடுப்பு, ஊதியத்தின் கூடிய விடுப்பு கொடுத்துருக்காங்க கோவனுக்கு.
ஆனா நம்ம யூடியூப் அதான் புரூட்டஸ் புரூடா மன்னருக்கு வந்து மொத்தமா ஒரு அமௌண்ட் கொடுத்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல அவர் எடுத்துட்டாங்க போல.
கான்ட்ராக்ட் மாதிரி வச்சிருக்காங்க இப்போதைக்கு.
அதனால இப்படி முட்டு கொடுத்து வச்சிருக்காப்புல. எல்லாத்தையும் தாண்டி சீமான் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
அவருக்கு வந்து சீமான பேசாட்ட சோறு அன்னைக்கு வந்து இறங்காது வாய்க்குள்ள.
இறங்காது, அதே நேரத்தில் சோறும் அந்த ஆமா ரெவின்யூ வராது இல்ல.
தட்டுக்கு வராது. தட்டுக்கு வந்தா தானே இறங்க முடியும்.
ஸோ அப்படிதான் பேசுவார். ரொம்ப அநாகரிகமா கொச்சையான வார்த்தைகளை பேசுறதுங்கிற அவருடைய வாடிக்கை.
அது வந்து அவங்கள
ஒரு வயதுக்கான மட்டும் மரியாதை கிடையாது. இப்ப நான் ஐயா வீரமணி அவர்களை ஒரு அநாகரிகமான வார்த்தை சொல்லி திட்டினா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. அது நம்மளுடைய மாண்பு கிடையாது, பண்பு கிடையாது.
ஆயிரம் இருந்தாலும் அவர் நம்மளுடைய மரபு, ஆமா நம்முடைய பண்பு கிடையாது. ஆனா நம்ம புருடா மன்னர் அவர் என்ன பேசுவாப்புல, இவன் மாமா பையன், அவன் அந்த பையன், இவன் இந்த பையன், கெட்ட வார்த்தைகளுக்கு அளவே கிடையாது. இதுல தான் பேசுவது மூலமா ஏதோ ஒரு புரட்சி செஞ்சதாக இவருக்கு உள்ள ஒரு ஃபீலிங்.
அப்படி வந்து அவரை நம்ப வச்சிருக்காங்க. நீங்க ஒரு புரட்சியாளர். அவருடைய உள்ளக்க போனோடனே மார்க்ஸையும் பெரியாரையும் கரைச்சி குடிச்ச ஒரு புரட்சியாளர் அவர்.
அப்படியா?
ஆமா, எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சதுனால தான் இவ்வளவு ஹெவியா நின்று பேச முடியும்.
அதெல்லாம் கரைச்சி குடிச்சிட்டாரு.
எவ்வளோ எம்எல் குடிக்கணும், எவ்வளோ இதுல, எவ்வளோ இதுல பிராண்ட்ல வந்து எவ்வளோ இது இருக்கு, பீர்ல எவ்வளோ இருக்கு, விஸ்கில எவ்வளோ இருக்கு, அப்படியே டேட்டா வந்து அடுக்குவாரு.
ஏ ஆமாடா, உலகமகா குடிகாரம் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க.
பாண்டிச்சேரியில விற்கிற சரக்குல எவ்வளோ எம்எல் வந்து போதை கிடைக்கும், ஃபாரின்ல இருக்கிற பீர்ல 4% தான் சரக்கு இருக்குன்னு அப்படியே கரெக்டா துல்லியமா பேசுவாரு.
பெங்களூர்ல 90 ml விற்கிறானுங்க, அங்க இந்த டைப்லாம் கிடையாது. உண்மையா சொல்றேன்.
கரெக்டா துல்லியமா பேசுவார் அவரு.
அதான் மதுவிலக்கு துறைக்கு ஒரு ஆலோசகர் வேணும்னா அது
சயின்டிபிக்கா ஒரு ஆலோசகர் வேணா இவர் தான்.
எஸ் வேணும்னா இவர் தான். அந்த லெவலுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாப்புல. அப்படிப்பட்ட விளக்கங்கள்லாம் கொடுக்குற அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து சீமான் அவர்கள் பேசுனதை பேசுறாங்க.
ஆமா,
என்ன பேசுறாங்க? அதிமுகவுடைய ஆட்சி காலத்திலேயே இந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிறவர் வந்து
கால் நூற்றாண்டு காலமாக வந்து அவர் வித்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாரு.
ஆமா சீமான் அவர்கள் 2 ஆண்டுகளாக வித்துக்கிட்டு இருக்கிறது தெரிய வந்துருச்சு. அது இந்த மரணத்தினால தானே தெரிய வந்துச்சு,
இப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சீமான் வந்து 2 வருஷமா குறைச்சி திமுக மட்டும் டார்கெட் பண்றாருன்னு சொல்றாரு.
டார்கெட் பண்ணிட்டாரு அப்படின்னு அர்த்தத்துல சொல்றாங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பா
சொல்றாங்க. இப்ப நான் 25 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி இவங்களே இவங்க வாயால ஒத்துக்கிறாங்கல்ல, ஒத்துக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கோங்க.
ஒத்துக்கிறாங்க.
25 வருஷம் நான் எப்பத்துல இருந்துப்பா சும்மா சொல்றேன்.
2000ல இருந்து தொடங்குது
2000ல இருந்து யோசிச்சா 2000ஆம் ஆண்டு ஆட்சியில இருந்தது அன்றைய திமுக, ஐயா கருணாநிதி அவர்களுடைய தலைமையிலான ஆட்சி.
ஆட்சி.
அடுத்து 2001ல அம்மையார் ஜெயலலிதா மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு ஆமா 2006 to 2011, அதற்கு பிறகு 2011 to 2021 வரைக்கும் அதிமுக, ஜெயலலிதா, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி.
ஆமா, கலைஞர் கருணாநிதி ஆட்சிக்கு வந்தாரு.
நான் கேட்கிறேன், 2006ல இருந்து 2011 வரைக்கும் ஆட்சியில இருந்தீங்கல்ல, அப்பவும் இந்த கண்ணுக்குட்டி சாராயம் காய்ச்சிட்டு இருந்தா தானே ஒத்துக்கிறீங்க?
ஆமா ஆமா, கால் நூற்றாண்டுன்னு ஒத்துக்கிறாங்கல்ல.
ஒத்துக்கிறீங்கல்ல? அப்ப அதுல இந்த 2006 to 11 அடக்கம் தானே?
ஆமா, கால் நூற்றாண்டுனாவே 2000ல இருந்து 2025 அடுத்த வருஷத்தையும் சேர்த்து சொல்லிட்டாங்க.
சரி, இப்போ எஸ் ஆமா. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த கண்ணுக்குட்டி 2006 to 11 வந்து காய்ச்சும் போது அந்த நேரத்துல ஐயா கருணாநிதி அவர்கள் கங்காரு தன்னுடைய பைக்குள்ள குட்டியை வச்சு வளர்க்குற மாதிரி, தவ்வி கொடுக்குற தவ்விக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்க உங்களுடைய அந்த கங்காரு பைக்குள்ள வச்சு சொல்லி கொடுத்தீங்களே ஒருத்தருக்கு, ஸ்டாலின் அவர்கள், இப்பயும் இன்றைய முதல்வர், அவர் அன்னைக்கு துணை முதல்வர் ஆக்குனீங்கல்ல, கங்காரு பைக்குள்ள உள்ள உள்ள தூக்கி வச்ச மாதிரி அந்த மாதிரி துணை முதல்வர் ஆக்குனீங்கல்ல, அந்த துணை முதல்வர் தானே இன்னைக்கு முதல்வராக இருக்காரு.
ஆமா, இன்றைய முதல்வர். ஆமா,
அவர் இன்னும் சென்னைக்கு மேயரா இருந்தாரு, அப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருந்தாரு, அப்புறமா அதாவது இது தமிழக சரித்திரத்திலே துணை முதலமைச்சருங்கிற பதவி அவருக்கே உருவாக்கப்பட்ட மாதிரி உருவாக்குனாங்க. இப்படியெல்லாம் பயிற்சி பெற்ற ஒருத்தர் இன்னைக்கு தோல்வியான ஒரு அரசு நடத்திட்டு இருக்காரு.
அவங்களே ஒத்துக்கிறாங்களே, இது வந்து அரசோட தோல்வி, நிர்வாக தோல்வி, போலீஸோட தோல்வி, போலீஸோடைய தோல்வி, நிர்வாக தோல்வி, அரசோடைய தோல்வி.
திமுக அரசின் தோல்வின்னு சொல்லுங்க. நாக்குல சுளுக்கு விழுந்துரும். திமுகன்னு சொன்னா நாக்குல சுளுக்கு விழுந்துரும், சோத்துல மண்ணு விழுந்துரும். இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்கல்ல.
சோறே உழாதுங்க.
அதான் இவ்வளவு பயப்பட்டு சோத்துக்கு தான் பேசுறியாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு முதல்ல அவங்க பேசினது. சீமான் அவர்கள் 2 வருஷம் சொல்லிட்டாரு, இப்ப 25 வருஷம் சொல்லிட்டாங்க. திமுக வந்து 2006 to 11 கலைஞரே ஒரு தோல்வி அடைந்த ஆட்சியை நடத்தினார்னு ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கிற போய் தானே 25 ஆண்டுகள்னு சொல்லியிருக்காங்க.
நான் தெரியாம தான் கேட்கிறேன். இப்போ அதுல இன்னும் சொல்றாங்க, இவங்க எல்லாரும் வந்து பூரண மதுவிலக்கு பத்தி பேசுறாங்க. பூரண மதுவிலக்குலாம் நல்லதுக்கு இல்லை, எல்லாருக்கும் மது பழக்கம் அப்படின்னு இருக்கு, அதனால வந்து நல்ல மது எது அப்படிங்கிறத வந்து அரசே விற்கலாம், நல்ல மதுவை வந்து அரசு விற்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதான் இவங்களோட டார்கெட் வந்து தொழிலாளர்களை நோக்கி தான் இருக்கு.
நான் என்ன கேட்கிறேன், நல்ல மதுவை தான் அரசு விற்கிறீங்க இல்ல, இப்ப நல்ல மது புழக்கத்துல தானே பாருங்க.
ஆமா, நல்ல சாராயம் கள்ளச்சாராயம்
அரசின் நல்ல மது புழக்கத்துல இருக்கா இல்லையா, விற்பனையில இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
அப்புறம் ஏன் போய் அவன் கள்ளச்சாராயம் குடிச்சான்?
விலைதான்,
நீங்க நல்ல மது இல்ல அதனால அவன் கள்ளச்சாராயம் குடிச்சான்னு சொன்னீங்க. இப்ப நல்ல மது இருக்கே ஏன் போய் குடிக்கிறான்?
விலை காரணம்னு அவங்களே சொல்றாங்க.
இப்ப அதுக்கு அவர் ஒரு ஐடியா வேற சொன்னார், அதை பத்தியா?
ஆமா, பாண்டிச்சேரியில 90 ml விற்கிறாங்க.
90 ml.
அதாவது ஒரு கட்டிங் ராவா சொல்லணும்னா ஒரு கட்டிங்னு அவரே சொல்றாரு.
போன ஆண்டு நம்ம செந்தில் பாலாஜி உள்ள போனதுக்கு அப்புறம் இவர் தான் சொன்னார், டெட்ரா பேக் கொண்டு வரும். முத்துசாமி ஐயா, அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அவர் தான் சொன்னாரு, ஆமா டெட்ரா பேக் கொண்டு வரோம், அதுல என்னது காலையில குடிக்கிறவங்களாம் நீங்க குடிகாரர்கள்னு அவமானப்படுத்தாதீங்க அப்படிலாம் பேசினாரு, மதுப்பிரியர்கள் அப்படிலாம் சொல்லுங்க அப்படின்னாரு.
சின்ன சின்ன பாக்கெட்டா. மது பிரியர்கள்.
இந்த மாதிரியான முட்டு கொடுக்கக்கூடிய ஆள்கள் இருந்தா அந்த மாதிரி அமைச்சர்களோட பேசத்தான் செய்வாங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா இந்த மாதிரி வந்து அயோக்கியர்கள் ஓட்டு போட்டா நல்லவர்களா அமைச்சர்களாவார்கள், ஆட்சியாளர்களாவார்கள் ஆக மாட்டாங்கல்ல. ஸோ அந்த மாதிரிதான் ஒருத்தர். நம்ம என்ன கேட்குறோம், இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில மரணம், இவர் என்ன கேட்கிறாரு, அதிமுகவுடைய எம்எல்ஏ தானே அங்க எம்எல்ஏவா இருக்கிறார் செந்தில்குமார், எம்எல்ஏவா இருக்கார்.
செந்தில்குமார் எம்எல்ஏ இருக்காரு.
அவர் எங்கேயாவது பேசினாரா?
இதோட இன்னொரு விஷயம் சொல்றாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி வச்சு தானே வித்துக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ் என்ன செஞ்சாங்க?
அவனே ஒத்துக்கிறான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி தானே வச்சிருந்தான்.
பின்னாடி வச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல சிசிடிவி கேமரா கிடையாதா? போலீஸ் வந்து நைட் ஆனால் ரவுண்ட்ஸ் போவாங்களா மாட்டாங்களாப்பா?
கண்டிப்பா போவாங்க. இப்ப சென்னையிலே எல்லா இடத்துலயும் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்காங்க.
தன்னுடைய காவல் சரகத்துக்கு உட்பட்ட இடங்கள்ல ஏதாவது குற்றம் நடக்குதா அப்படிங்கிறத கண்காணிக்க வேண்டியது அந்த காவல் நிலையத்துடைய பொறுப்பும் கூட இல்லையா?
பொறுப்பு.
2019 எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியில இந்த மதுவிலக்கு அமலாக்க பிரிவுக்குன்னு ஒரு ஏடிஎஸ்பி இருந்தார்.
ஆமா,
டிஎஸ்பியினுடைய மாவட்ட கண்காணிப்பாளரின் தலைமையின் கீழே ஒரு ஏடிஎஸ்பி துணை கண்காணிப்பாளர் இருப்பார்.
ஒரு ஏடிஎஸ்.
அந்த துணை கண்காணிப்பாளர் பதவியை நீக்கிட்டார்.
ஆமா, அந்த துணை கண்காணிப்பு கீழே வந்து ஒரு எஸ்ஐயும் அது கீழே ஒரு, ஆமா,
சில காவலர்கள் அந்த அடிப்படையில் ஒரு டீம் இருக்கும், மதுவிலக்கு அமலாக்க பிரிவுன்னு ஒரு டீம் இருக்கும்.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் டீம் இருந்துச்சு. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து நீக்கினாரு.
ஆமா, டீம் அப்படிதான் இருந்துச்சு.
அந்த ஏடிஎஸ்பி
ஏடிஎஸ்பின்ற பதவியை மட்டும் நீக்கினார். இப்போ அந்த பதவியை கள்ளக்குறிச்சி மரக்காணம் மரணம் நடந்த போதே அவர் கொண்டு வந்திருக்கணும். கொண்டு வந்தாரா?
கொண்டு வரல,
சரி, இப்போவாது கொண்டு வராரா?
தெரியல.
தெரியல. இப்போ அந்த மதுவிலக்கு அமலாக்க பிரிவுக்கு என்ன வேலை? கள்ளச்சாராயம் காய்ச்சுதல், கொண்டு செல்லுதல், பதுக்கி வைத்தல் மற்றும் விற்பனை செய்வதை ஒழித்தல், போலி மற்றும் ஆயத்தீர்வை செலுத்தப்படாத இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுபானங்கள் அண்டை மாநிலங்களிலிருந்து கடத்தி வரப்படுவதை தடுத்தல், இதுதான் அதோடைய வேலை. நான் சொல்லல, தமிழ்நாடு அரசனுடைய மதுவிலக்கு அமலாக்கத்துறையினுடைய இணைய பக்கம் அபிஷியல் வெப்சைட் சொல்லுது.
அபிஷியல் வெப்சைட்
இப்ப நான் என்ன கேட்கிறேன், கள்ளச்சாராயத்தை காய்ச்சறதே குற்றம், நீங்க அப்ப கைது பண்ணீங்களா?
அதை பதுக்கிறது அடுத்த குற்றம்.
பதுக்கிறது அதுக்கு அடுத்த குற்றம், விற்பனை செய்வது அதுக்கு அதை விட மிகப்பெரிய குற்றம். இந்த மூணுத்துல நீங்க தொடக்க நிலையிலே கைது பண்ணிருக்கலாம்.
3 நிலைகளையும் தாண்டி இவ்வளவு பெரிய மரணம் நடந்திருக்குன்னா,
ஆமா, மரணம் நடந்ததுக்கு பிறகு நாங்க வந்து கைது பண்ணிட்டோங்கிறீங்க. கோயம்புத்தூருடைய எஸ்பி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து இந்த மரணம் நிகழ்ந்தவுடனே கோவை முழுக்க எங்களுடைய அந்த கள்ளச்சாராயத்தினுடைய அந்த ரைடை வந்து பண்ணோம், அது 105 கேஸ் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது. நான் தெரியாம அப்ப இவ்வளவு நாளா நீங்க 105 கேஸ் போடாம இருந்திருக்கீங்க, அதான் உண்மை, அதான அர்த்தம்.
ஆமா, அப்பனா அவங்கள வந்து சமூகத்துல வந்து புழக்கத்துல விட்டுருக்காங்க.
ஆமா, இப்போ இந்த புருடா மன்னர் அந்த அதிமுக எம்எல்ஏ மேல ஒரு கேள்வி வைக்கிறார். என்ன கேள்வி?
அதாவது இத்தனை நாளா அதிமுக எம்எல்ஏக்கு அது தெரியலையா?
எது? கள்ளச்சாராயம் காய்ச்சல்.
கள்ளச்சாராயம் விற்கிறது சட்டசபையில இது குறித்து ஒரு கேள்வி கூட எழுப்பலையே, எதிர்கட்சி தலைவர் மூலமா இதை கொண்டு வந்திருக்கலாம்ல, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு?
ஓகே, சரி, இப்படி ஒரு கேள்வி எழுப்புனா பரவாயில்ல. அதிமுக எம்எல்ஏ, கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ அதை பத்தி சட்டமன்றத்துல பேசவே இல்லைங்க.
ஆமா, அது ஸ்டேட்மெண்டாவே கொடுத்துருக்காரு. அந்த
ஆமா அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதிமுகவுடைய எம்எல்ஏ, அவருடைய பேர் வந்து மா செந்தில்குமார், சட்டமன்ற உறுப்பினர், கள்ளக்குறிச்சி தொகுதி. அவர் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய கடிதம் எங்க சட்டப்பேரவையில கொடுத்த விவாதத்திற்கான கடிதம்
எப்ப ஒரு மாசம் இருக்குமா?
29/3/2023, மார்ச் 29 மரக்காணத்தினுடைய மரணம், மரக்காண கள்ளச்சாராய மரணம் நிகழ்வதற்கு
ஒரு வருடத்துக்கு முன்பே, இப்ப இருந்து ஒரு வருடத்துக்கு முன்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு வருடத்துக்கு முன்னாடியே கொடுத்திருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், மார்ச் 29 மரக்காண மரணம் நிகழ்வதற்கு ஒரு மாதமே முன்பே கொடுக்கப்பட்டதில்லை. அந்த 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 லெட்டரை நான் படிக்கிறேன், அது என்னன்னு கேளு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் ஒன்றியம் கூத்துக்குடி கிராமத்தை சேர்ந்த ஜெய்சங்கர் அவர்களின் மகன் ஜெகன்ஸ்ரீ என்பவர் மார்ச் 25 அன்று காலை 8 மணி அளவில் வரஞ்சரம் காவல் நிலையத்தில் தனது மகன் காணவில்லை என்று புகார் தெரிவித்த நிலையில் கூத்தங்குடி கிராமத்தை சேர்ந்த 3 நபர்களை பிடித்து வந்து விசாரித்த போது மது அருந்த அழைத்து சென்று மது பாட்டிலால் தலையில் தாக்கி கழுத்தில் குத்தி கூத்தங்குடியில் உள்ள வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் புதைத்து விட்டனர். இதுக்கு அடுத்த பாயிண்ட் நல்லா கவனி.
ம்.
எனவே இப்பகுதியில் கஞ்சா மற்றும் கள்ளச்சாராயம் ஆகியவை பெருமளவில் புழக்கத்தில் உள்ளதால் அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து
விவாதிக்க வந்து சட்டசபையில வந்து இந்த லெட்டர் அனுப்பியிருக்காரு.
விவாதிக்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவை தலைவருக்கு இந்த கடிதம் அனுப்பப்படுது. இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையொப்பமிட்டிருக்கிறாரு, மற்ற சட்டமன்ற முக்கிய அலுவலர்கள் கையொப்பமிட்டிருக்காங்க.
அதிமுகவோட கொறடாவும் கையெழுத்து போட்டிருக்காரு.
ஆமா, இப்போ இதை வந்து இந்த லெட்டரை வந்து நம்ம புருடா மன்னர் மென்ஷன் பண்றாப்ல. என்ன மென்ஷன் பண்றாப்ல? இந்த மாதிரி ஒரு கடிதம் இருக்கு, ஆனா அதுல வந்து அது குறித்து எந்த விஷயமும் இல்லை. நான் கடைசியா ஒரு வரி படிச்சேன்ல, அப்ப கவனிங்கன்னு சொன்னேன்ல, என்ன கவனிச்ச சொல்லு?
கள்ளச்சாராயம் குறித்து எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லி புருடாமன்னர் சொல்றாரு.
ஆமா
ஆனா இதுல வந்து அண்டர் கோட் பண்ணி கள்ளச்சாராயத்தை வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
ஆமா, அதுவும் எப்படி கஞ்சா மற்றும் கள்ளச்சாராயம் புழக்கம் அதிகரித்துள்ளதால் அது குறித்து விவாதிக்க வேண்டும், இதுதானே கேட்டிருக்காரு.
ஆமா,
இது புருடா மன்னருடைய கண்களுக்கு தெரியாது, கேட்காது.
ஏன்னா அவர் போட்டிருக்கிறது கருப்பு சிவப்பு கண்ணாடி.
ஆமா, ஏன்னா இந்த சொன்னல காந்தியினுடைய முதல் பொம்மை ராகுல் காந்தின்னு, மற்ற 2 பொம்மைகள்
உடன்பிறப்புகள்.
எஸ், இந்த உடன்பிறப்புகள் தான். இப்போ நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் முதல்ல மரக்காணம் 2021 ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நடைபெற்ற பிறகு, தொடங்கிய பிறகு மரக்காணம், அதில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 23 மரணங்கள் என்னுடைய நினைவு. மார்ச் மாதம் நடக்குது. மார்ச் 19லேருந்து அந்த 21 டைமுக்குள்ள நடந்துச்சு. அந்த நேரத்திலேயே இவங்க இதை சரியா வந்து கையாண்டிருந்தாங்கன்னா இது நடந்திருக்குமா?
அரசோட தோல்வி நடந்திருக்காது.
நாம என்ன கேட்குறோம், அப்படி அன்னைக்கு 23, இன்னைக்கு
56 மரணங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது
ஆமா நிறைய நெருங்கிட்டு இருக்கு. 168 பேர் ஹாஸ்பிட்டலைஸ்ல இருக்காங்க. சரி, இது வந்து வெறுமனே தமிழ்நாட்டில் மட்டும் நடந்ததான்னு கேட்டால் சத்தியமா கிடையாது. என்னால் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு 2022 மட்டும் கிட்டத்தட்ட 507 மரணங்கள் எல்லாத்தையும் என்னால் பட்டியல் போட்டு சொல்ல முடியும். நான் சொல்றேன், இப்போ ஜூலை 2022 குஜராத்தில் கிட்டத்தட்ட 42 பேர் வந்து இறந்து போறாங்க. 97 பேர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிறாங்க. எங்க?
குஜராத்ல.
ஆமா, குஜராத்தில் பாவ்நகர் அண்ட் அகமதாபாத்னு ரெண்டு இடத்துலையும் இதே மாதிரியான ஆமா, ரெண்டுமே முக்கிய நகரங்கள்.
முக்கிய நகரங்கள் ரெண்டுமே வந்து
இலிசிட் லிக்கர், அதாவது கள்ளச்சாராயத்தினால. அதற்கு பிறகு ஜனவரி 2022 பீகார்ல 8 பேர் வந்து மரணம். அது எங்க நடக்குதுன்னா நாலந்தா முக்கியமான இடம் தான்.
நாலந்தா
பிப்ரவரி 2019 அஸ்ஸாம்ல 2019 அஸ்ஸாம்ல 80 பேர் இறந்து போனாங்க. மிகப்பெரிய கள்ளச்சாராய மரணம். அது வந்து கோல்கட் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ற ஒரு இடத்துல நடந்துச்சு. அடுத்து உத்தரகண்ட், உத்தரப்பிரதேசம் ரெண்டுத்தையுமே சேர்த்து பிப்ரவரி 2019 அதுல வந்து 104 பேர் இறந்து போனாங்க. பெரிய மரணம், பெரும், ஆமா, அதிகப்படியான மரணம் எங்க?
104 தான் அதிகப்படியான மரணங்கள்.
ஒரு உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகண்ட் ரெண்டினுடைய எல்லை பகுதியில் இருக்கிறனால ரெண்டு மாநிலங்கள்லையுமே அந்த மரணங்கள் நிகழுது. அதுக்கப்புறமா 2015 ஜூன் மகாராஷ்டிராவில் 102 பேர் மரணம், மல்வானி மும்பையில் ரெண்டு இடத்துலையும். அதுக்கடுத்து ஜனவரி 2015 உத்தரப்பிரதேசத்துல இலிசிட் லிக்கர் 32 பேர் மரணங்கள். அக்டோபர் 2013 40 மரணங்கள் அசாம் நகர், அசம்கார் டிஸ்ட்ரிக்ட்ல, இது எங்க உத்தரப்பிரதேசத்துல இதுவும். இதற்கு பிறகு ஒடிசால 2012 35 பேர் மரணம். 2011 வெஸ்ட் பெங்கால்ல 170 பேர்கிட்ட மரணம். இப்படி போய்கிட்டே இருக்கு. லிஸ்ட் வந்து பெருசா போய்கிட்டே இருக்கும்.
இதுல ஒரு கேள்வி என்ன எழுதுன்னா, மத்தியிலையும் மாநில ஆண்ட எந்த அரசுகளுமே வந்து இதை கையாளலையா சரியா?
ஆமா ஆமா, கையாளல. ஏன்னா நான் சொன்ன இதுல இல்லை எல்லாத்துலயுமே, எடுத்துக்காட்டுக்கு சத்தீஸ்கர்லயும் நிறைய மரணங்கள் நடந்திருக்கு, நான் அதெல்லாம் குறிப்பிடல. சத்தீஸ்கர்ல பூபேஷ் பாகலுடைய ஆட்சியில மரணம், அவர் ஒரு காங்கிரஸ் சிஎம். அதே மாதிரி உத்தரப்பிரதேசல யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சியிலும் மரணம்.
குஜராத் வந்து ஆல்ரெடி பிஜேபி தான்.
குஜராத்ல வந்து பூபேந்திரபாய் பட்டேலுடைய ஆட்சியில மரணம். இப்படி இவ்வளவு ஆட்சி காங்கிரஸ், பாஜக, இன்னும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஜார்க்கண்ட்லயும் நடந்திருக்கு. ஸோ எல்லா அரசுகள்லையுமே இது நடந்திருக்கு. அப்படிங்கிறப்போ கள்ளச்சாராயத்திற்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகள் என்பதை மாநில அரசுகள் எடுக்க தவறி இருக்கு. இதுல பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக எதுவுமே விதிவிலக்கு கிடையாது. அப்போ இதுல வந்து குறிப்பா பீகார்ல வந்து நிதிஷ்குமார் என்ன சொன்னாரு, நான் வந்து
2016லயே வந்து மதுக்கடைகளை வந்து மூடிட்டாங்க, மது ஒழிப்பு கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்க. அதற்கு பிறகு இலிசிட் லிக்கர் வந்துச்சு, கள்ளச்சாராயம் வந்துச்சு. இப்போ அந்த நிதிஷ்குமார் வந்து கள்ளச்சாராயத்தினால அங்க பீகார்ல மரணம் ஏற்படுது. அப்போ நிதிஷ்குமார் எவ்வளவு இழப்பீடு கொடுத்தாரு?
ஒரு பைசா கூட கொடுக்க முடியாது, சாராயத்தை குடிச்சு செத்தவனுக்கு நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூட சொன்னாரு.
கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரு. ஆமா. ஆனா இதே நிதிஷ்குமார் தான் அங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இவ்வளவு மக்கள் ஏழ்மையில இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நாங்க வந்து சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தணும், அதுக்கு வந்து மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுங்கன்னு கேட்டார். அதுதான் உண்மையான ஒரு முதலமைச்சருக்கு அழகு. அவர் இன்னைக்கு பாஜகவோட இருக்கிறாரு, காங்கிரஸோட இருக்கிறாரு, அது வேற. ஆனாலும் அவருடைய ஆட்சிங்கிறது தனித்த ஆட்சியா உண்மையா இருக்காரு.
அவருடைய மக்களுக்கு அவர் உண்மையா இருந்திருக்காரு.
இப்போ இங்க வந்து ஐயா ஸ்டாலின் வந்து இவ்வளவு உதவித்தொகை கொடுக்குறாரு இல்லையா, அது எதுக்காகன்னு கேட்டா அது பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடிய லஞ்சம். நான் வந்து கேவலமா ஆட்சி நடத்திட்டேன், என் கேவலமான ஆட்சியை வந்து சகிச்சுக்கிட்டதுக்கு, என்னால உயிர் பலி போனதுக்கு இழப்பீடா நான் எவ்வளவு கொடுக்குறேன், 10 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஐயா கொடுத்துருக்கிறாரு. இப்போ அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு
நம்மளுடைய அண்டாக்கள், ஜால்ராக்கள், துரோகிகள் எல்லாருமே கிளம்பி வந்துட்டாங்க.
ஜால்ராக்கள் இப்படிலாம் பேசுவாங்க. ஆமா, இப்படிலாம் பேச ஆரம்பிப்பாங்க. இதுல சீமான் அவர்களை விமர்சிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு
தகுதி இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு இருக்கு.
எஸ். நான் என்ன கேட்குறேன், சீமான் அவர்கள் அங்க போக மாட்டேன்னு நினைக்கிறாரு, போகக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, அதை என்கரேஜ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாரு. அதுல என்ன தப்பு இருக்கு?
அது சரியான பையன் தானே. ஏன் ஒரு சாராயம் குடிச்சு செத்தவனை நான் போய் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. அது சரியான கேள்வி தானே.
ஸ்டெர்லைட்ல போராடி செத்தவங்களையும் இவங்களையும் ஒன்று அப்படியே சமப்படுத்துறது. ஸ்டெர்லைட்ல போராடி செத்தவங்களுடைய நோக்கம் என்ன?
அவங்க மக்களுக்காண்டி மண்ணுக்காண்டி போராடி குண்டடிப்பட்டு இறந்து போனாங்க.
ஆனா இவரு கள்ளச்சாராயத்துல செத்து போனவங்களே அவங்களே சமப்படுத்துறாரு. அவங்க பரிதாபமானவர்களாக இருக்கலாம், கள்ளக்குறிச்சியில இறந்து போனவங்க பரிதாபமானவர்களாக இருக்கலாம். ஆனா அதற்கு பதில்ங்கிறது இதுவா?
குறிப்பா வந்து அவர் அதை பத்தி அந்த காணொலியில பேசிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்து ஒரு விஷயத்த பேசினார். என்னன்னு கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது ஜாதி?
ஜாதி.
எஸ், எவ்வளவு விஷயம். அதாவது இதுலயுமே பாத்தீங்கன்னா சில குறிப்பிட்ட ஜாதிகள் வந்து தங்களுடைய அதிகாரத்தை வந்து தங்களுடைய கைக்குள்ள வச்சுக்கிட்டு,
ஆமா, அவங்க போட்டிருக்க கண்ணாடி வந்து அந்த வேலையை தான் பார்க்கும்.
ஸோ அதான் ஜாதி எங்கன்னு தேடுவாங்க. இப்போ இதுல அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கவங்கன்னு பார்த்தா பட்டியல் சமூகத்தினர், அதே போக வன்னியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா இதுல வட இந்தியர் ஒருத்தர் இறந்திருக்கிறாரு, இஸ்லாமியர் ஒருத்தர் இறந்திருக்கிறாரு, பெண்கள் இறந்திருக்காங்க, திருநங்கை ஒருத்தர் இறந்திருக்காங்க.
ஆமா, ஒருவர் இறந்திருக்காரு.
இதெல்லாம் வச்சு என்ன டிஃபைன் பண்றது? எல்லாருக்கும் குடிப்பழக்கம் இருக்கு அப்படின்னா, எல்லா ஜாதியினரும் குடிப்பாங்க அப்படின்னா, எல்லார்ட்ட இருந்தும் குடிப்பழக்கம் போகணும், அதுக்காக மதுவிலக்கு கொண்டு வாங்கன்னா அதுக்கு ஒரு கொடுக்குற பதில் இருக்கு. எப்பா மதுவிலக்கு வந்து கொண்டு வரப்பட்டால் கள்ளச்சாராயம் வந்து அதிகரிச்சிடும். நீங்க மதுவிலக்கு கொண்டு வரல, மது இப்ப இருக்க தானே செய்யுது, கள்ளச்சாராயம் ஒழிஞ்சிட்டா திரும்பி திரும்பி கேட்க வேண்டியதா இருக்கு. இப்படிப்பட்ட அரசுக்கு முட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற கோமாளிகளை வச்சுக்கிட்டு இங்க ஒரு ஆட்சியும் நல்லா நடத்த முடியாது. ஸ்டாலின் இதுக்கு பிறகாவது தன்னுடைய ஆட்சியை நம்பினாருன்னா, தான் ஒழுங்காக ஆட்சி செய்தால்,
ஜால்ராவை நம்புனா இதான் நிலைமை.
ஆமா, அதனால ஒழுங்காக ஆட்சி செய்ய வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை இந்த மாதிரியான ஒரு படுகொலையை நிகழ்த்திய உங்களிடம் கடைசி வேண்டுகோளாக வைக்கிறோம். 2026 ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த முதலமைச்சர் பதவியை அப்படியே தொடர்வாரா அப்படின்றது கண்டிப்பா மக்கள் இப்பவே முடிவு பண்ணியிருப்பாங்கல்ல. என்ன அதுக்கு அடுத்து நிறைய அந்த கவர்ச்சி திட்டங்கள், இந்த மாநாட மயிலாட மாதிரி நிறைய அந்த டான்ஸ் ஷோக்கள் அப்படிலாம் போட்டு அதெல்லாம் வந்து பாலிஷ் பண்ணிடுவாங்க. இவ்வளவு பெரிய படுகொலை நிகழ்த்தி விட்டு அதையும் சட்டமன்றத்துல வந்து அப்படியே ரொம்ப சாதாரணமாக மூடி மறைச்சிட்டு மக்களுக்கு புத்தி வர்ற மாதிரி அவர்களுக்காக இந்த மிகப்பெரிய படுகொலை நிகழ்த்தி கள்ளச்சாராயத்திற்காக காவல்துறையை வந்து கட்டுப்படுத்திய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கள் சார்பாக மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.